அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்கப்படும் வரை ஓயப்போவதில்லை என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சூளுரைத்திருக்கிறார். மாநில உரிமைகள் மற்றும் உண்மையான கூட்டாட்சியை அடையும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சூளுரைத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர்களுக்கு சட்டப்பேரவையிலிருந்து நிறைவேற்றி அனுப்பப்படக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக குடியரசுத் தலைவர் தரப்பில் சில விளக்கங்களை கேட்டு உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தில் நேற்று கொடுக்கப்பட்டிருந்த தீர்ப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக பார்க்கப்பட்டது. அதன்படி அந்த தீர்ப்பை பொறுத்தவரை ஆளுநர்களுக்கோ குடியரசுத் தலைவர்களுக்கோ அந்த காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். இந்த நிலையில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்கப்படும் வரை ஓயப்போவதில்லை என தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பிலே அதற்கான முழு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு தகவலை முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். மாநில உரிமைகள் மற்றும் உண்மையான கூட்டாட்சியை அடையும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும் என்பது முதலமைச்சருடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஏற்கனவே அதற்கான தீர்ப்பினை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் பெற்றிருந்தார். என்றாலும் கூட நேற்று அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இன்று பணி ஓய்வு பெறப்போகின்ற BR Gavai உள்ளிட்டவர்களுடைய அரசியல் சாசன அமர்வு வழங்கியிருந்த தீர்ப்பிலே ஆளுநர்களுக்கான அதிகாரத்தை, குடியரசுத் தலைவர்களுக்கான அதிகாரத்தை நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆளுநர்களுக்கு ஒரு காலக்கெடுவை 1 முதல் 3 மாதத்திற்குள் மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை. ஆளுநர்கள் நீண்ட காலம் மசோதாக்களை கிடப்பில் போட்டிருந்தால் ஒரு சில அறிவுறுத்தல்களை வழங்கலாமே தவிர சட்டப்படி ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்பதற்கான அந்த அதிகாரப்பூர்வ ஒரு கருத்தை நீதிமன்றத்தால் கூற முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஒரு மாநிலத்தில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு மற்றும் ராஜ்பவன் என 2 அதிகார மையங்கள் இருக்க முடியாது என உச்சநீதிமன்றம் நேற்றைய தீர்ப்பில் கூறியிருப்பதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏனென்றால் முதலமைச்சர் 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்குவதற்கு காலதாமதம் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார். அதில் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அனைவருக்குமே ஒரு அதிகாரம் தொடர்பான வரையறையை கொண்டு வரக்கூடிய வகையிலாக தீர்ப்பினை பெற்றிருந்தார்கள் இரு நீதிபதிகள் அமர்விலே. அதன்படி 1 முதல் 3 மாதங்களுக்குள் மசோதாக்களுக்கு ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இந்த நிலையில் தான் நேற்று வழங்கப்பட்ட தீர்ப்பிலே காலக்கெடுவை நிர்ணயிப்பதற்கு உச்ச நீதிமன்றத்திற்கோ உயர் நீதிமன்றத்திற்கோ அதிகாரம் இல்லை. ஒரு சில கருத்துக்களை சொல்லலாம். ஆளுநர் நீண்ட காலம் ஒரு மசோதாவை கிடப்பில் போட்டிருந்தால் மட்டும் மாநில அரசுகள் உச்ச நீதிமன்றத்தை நாடலாம். அப்பொழுது கூட உச்ச நீதிமன்றம் சில விதிவிலக்குகளை அடிப்படையாக வைத்து அந்த மசோதாக்கள் மீதான பரிசீலனையை விரைவுபடுத்த வேண்டும் என்று ஆளுநருக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கலாம். அந்த மசோதா நிலுவையில் இருப்பது தொடர்பாக ஒரு சில ஆய்வை மேற்கொள்ளலாமே தவிர எங்களால் இறுதி உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் நீண்ட காலம் ஆளுநர் நிலுவையிலே மசோதாக்களை வைத்துக் கொள்ளக் கூடாது என்பதற்கான அறிவுறுத்தலையும் கூறியிருந்தார்கள். அதையெல்லாம் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஆளுநருக்கு எதிராக கடந்த ஏப்ரல் மாதம் பெற்றிருந்த அந்த தீர்ப்பை சொல்லி இருக்கின்றார். மாநில அரசுகளுக்கு சட்டம் இயற்றும் உரிமை உள்ளது என்பதை உச்சநீதிமன்றம் நேற்று மீண்டும் உறுதி செய்துள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர், ஆனால் ஆளுநர்களுக்கு மசோதாவை நிறைவேற்றுவதற்கான காலக்கெடு நிர்ணயிக்கும் வரை நாங்கள் ஓயமாட்டோம், தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் தனி அதிகார பீடமாக செயல்படுகின்றார் என்று முதலமைச்சரும் அமைச்சர்களும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றார்கள். நேற்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பிலும் கூட 5 நீதிபதிகளை கொண்ட அந்த அரசியல் சாசன அமர்வு மிக தெளிவாக சொல்லியிருந்தது. மாநில அரசினுடைய உரிமையில் ஆளுநர் தலையிடக்கூடாது, ஒரு மாநிலத்திலே 2 அதிகார மையங்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். அதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மாநில உரிமைகள் மற்றும் உண்மையான கூட்டாட்சியை அடையும் வரை நாங்கள் ஓயமாட்டோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஆளுநருக்கு எதிராக கடந்த ஏப்ரல் மாதம் வழங்கிய தீர்ப்பில் தற்பொழுது எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் ஏற்கனவே கூட தீர்ப்பினுடைய சாராம்சம் என்பது ஆளுநர் நீண்ட காலம் ஒரு மசோதாவை கிடப்பில் போடக்கூடாது, ஆளுநருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் மூன்றே மூன்று. ஒன்று, சட்டமன்றம் இயற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும், இல்லை என்றால் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும். இது இல்லாமல் மூன்றாவது வாய்ப்பு, அந்த மசோதாவை மீண்டும் நிறைவேற்றுமாறு சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். இந்த 3 அதிகாரம் மட்டும்தான் ஆளுநருக்கு இருக்கின்றது என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. இரு நீதிபதிகள் அமர்வு நேற்றும் கூட அரசியல் சாசன அமர்வு அதை உறுதி செய்திருந்தது. அதையெல்லாம் மையமாக வைத்துதான் முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஏப்ரல் மாதம் வழங்கப்பட்ட தீர்ப்பிலே எந்த மாற்றமும் இல்லை, தொடர்ந்து உச்சநீதிமன்றம் அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றது. ஆளுநருக்கு நான்காவது அதிகாரமாக சட்டமன்றத்தால் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாவை எந்த விதமான காலக்கெடுவும் இல்லாமல் தொடர்ந்து கிடப்பில் போட்டு வைப்பதற்கான அதிகாரம் இல்லை என்பதை நேற்றும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது. ஆனாலும் உச்சநீதிமன்றம் கூறியிருந்த அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில வரிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது என்பதற்கு எதிராக தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்துவோம் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய விதமாக முதலமைச்சர் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் வரை, அதாவது ஒரு மசோதாவிற்கு 3 மாதங்களுக்குள் ஒரு மாதத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு காலக்கெடுவை நிர்ணயிக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்கப்பட வேண்டும். மாநில உரிமைகள் மற்றும் உண்மையான கூட்டாட்சியை அடையும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். ஆளுநருக்கு எதிராக கடந்த ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தற்போது எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்பதை முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். முதலமைச்சர் கூறியிருப்பது நேற்றைய தீர்ப்பை மையமாக வைத்துதான் சொல்லியிருக்கின்றார். அதாவது ஆளுநருக்கு மசோதாவை நீண்ட காலம் நிறுத்தி வைப்பதற்கான அதிகாரம் இல்லை, ஒரு மாநிலத்தில் மாநில அரசு தான் அதிகாரம் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும். ராஜ்பவனான ஆளுநர் மாளிகை தனித்த ஒரு அதிகாரம் கொண்ட அமைப்பாக, இரண்டாவது அதிகார அமைப்பாக மாநிலத்திற்குள் செயல்படக்கூடாது என்று திட்டவட்டமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான 5 நீதிபதிகளை கொண்ட அரசியல் சாசன அமர்வு நேற்று உறுதிபட சொல்லியிருந்தது.
ஆளுநருக்கான அறிவுறுத்தலாக அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஏப்ரல் மாதம் வழங்கிய தீர்ப்பில் இதுவரை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று உறுதிபட சொல்லியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அதே நேரம் ஆளுநர்களுக்கு காலக்கெடுவை கொண்டு வரும் வரை மசோதாக்கள் 1 முதல் 3 மாதத்திற்குள் ஒப்புதல் வழங்க வேண்டும். ஒப்புதல் வழங்காவிட்டால் மீண்டும் அதை சட்டப்பேரவைக்கு அனுப்பிவிட வேண்டும். சட்டப்பேரவை எந்த மாற்றமும் செய்யாமல் இரண்டாவது முறையாக ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அதற்கு கண்டிப்பாக அவர் ஒப்புதல் வழங்கித்தான் ஆக வேண்டும் என்ற தங்களுடைய கடந்த கால தீர்ப்பை மீண்டும் பெறும் வரை ஓயமாட்டோம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நன்றி ராஜகுமாரன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.